ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொலிது பார்த்தீங்கன்னா, இந்த ஊறுகாய் வந்து நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க. அது இல்லாமல் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம செடியில் வளர்ந்த எலுமிச்சைக்காய் மூலியமாக ஊறுகாய் வந்து வீட்டில் சந்தியை போட்டிருக்கிறாங்க. அந்த ஊறுகாய் பல பேருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். குறிப்பாக தயிர் சாதம், பழைய சாதத்தில் வந்து ஊறுகாயை வந்து பயன்படுத்தி உள்ளுக்கு எடுத்துக்கொள்வது அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அண்டு நமக்கு புளிப்பு சார்ந்த விடயத்தை நோக்கி தான் நாம் வந்து சிறு வயதுலேருந்து நம்ம ட்ராவல் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒயிட் பேச்சஸ் வந்த பிறகு தான் நம்ம புளிப்பு ஓரளவுக்கு நம்ம அவாய்ட் பண்ணிக்கிட்டோங்க. முற்றிலுமாக நான் விட முடியல. இருந்தாலும் இந்த புளிப்பு சார்ந்த விடயங்கள் வந்து பல பேர்த்துக்கு வந்து ரொம்ப பிரத்யேக ஒரு உணவாக வந்து பிடிக்கும். உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கிட்டால் கூட நான் பழைய புளி சாதத்தை வந்து மிஸ் பண்ணவே மாட்டேன், நான் சாப்பிட்ருவேன். அதை தாண்டி என்னாச்சும் விழாக்களுக்கு நம்ம வெளியே போகிறோங்க அப்படின்னா அங்கே ரசம் வந்து கொடுக்குறாங்கன்னா, மோர் கொடுக்குறாங்கன்னா நம்ம சாதத்துக்கு வாங்கி சாப்பிட்டுக்குவோங்க. அதுமாரி நம்ம அன்னதானம் சார்ந்த எந்த ஒரு தக்காளி சாதமாகட்டும், எலுமிச்சை சாதமாகட்டும், புளி சாதங்களாக இருக்கட்டும், நான் கம்பல்சரி சாப்பிட்டுட்டு தான் வரேன். ஆனால் இப்போ அந்த ஒரு 1 மந்த் மட்டும் பல உணவுகளை வந்து நான் முற்றிலுமாக தவிர்த்து பார்க்கலாம். அப்படி தவிர்த்தா எப்படி ரிசல்ட் வருது? ஏன்னா புளிப்போ ஒரு சில நான்வெஜ்களோ வந்து உண்மையிலேயே நமக்கு பரப்பி விடக்கூடிய ஒரு உண்மகத்தன்மை கொண்ட ஒரு தகவல் தான். அதை எந்த அளவு எடுத்துக்கணும், யாருக்கு அது பொருந்தும் பொருந்தாது அப்படிங்கிறதுக்கான ஒரு புரிதல் இல்லாதனால தான் நம்மளுடைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவை மையம் அதை நம்ம எதிர்கொண்டு நம்ம ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வரோங்க. அந்த வகையில் நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புளிப்பு சார்ந்த நண்பர்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு சில சின்ன டிப்ஸ் வந்து கொடுக்குறேன். இதை பயன்படுத்தி நீங்கள் புளிப்பான உணவு முறைகளை மாற்றங்கள் செஞ்சு நீங்கள் எடுத்துக்க முடியும். அந்த வகையில் ஊறுகாய் அடிக்ட் ஆன நண்பர்கள், நானே கூட ஊறுகாய்க்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அடிக்ட் ஆனவன் தான். சிறு வயதில் நம்ம ஸ்கூல் படிக்கும் போது அங்கே ஸ்கூல் சத்துணவு சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா அந்த மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், பூண்டு ஊறுகாய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ₹1 கொடுத்தா ஒரு பொட்டணத்தில் ஒரு இலையில வச்சு மடித்து ஒரு பண்டில் மாதிரி சுற்றி கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதத்தை ஊறுகாயிலேயே நான் சாப்பிட்ருவேன். அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூலில் வந்து தட்டம் கொடுத்து சாப்பாடு போட்டுட்டு போவாங்க வரிசையாக. குழம்பு வந்து ரிட்டன் அதே அந்த ஆயாமா தான் போய் ரிட்டன் குழம்பு எடுத்து மறுபடியும் ஊற்றிக்கிட்டு வரும் வரிசையாக. நான் என்ன பண்ணுவேன்னா ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு 5 பேர்த்துக்குள்ளாரியே நாங்கள் வந்து உட்காந்துக்குவோங்க. அப்போ முதல்ல எங்களுக்கு சாப்பாடு வச்சோடனே இந்த ஊறுகாய் பொட்டணத்தை எடுத்து நாம் பாட்டுக்கு பிரித்து குழம்பு இங்கே வந்து கொண்டு வந்து ஊற்றுறதுக்குள்ளாரே பாதி சாப்பாட்டை ஊறுகாயிலே முடிச்சிடுவோம். ஏன்னா அப்போ தான் வந்து மறு சாப்பாடு வாங்கி சாப்பிட முடியும். அதுக்காக ஃபாஸ்ட்டாக வந்து அந்த மெத்தடை நான் வந்து பயன்படுத்தினேன் சிறு வயதுலேருந்தே. அதை தாண்டி எங்கள் அம்மாவுடைய அம்மா வீட்டுக்கு, எங்கள் பாட்டி வீட்டுக்கு, தாத்தம்மா வீட்டுக்கு நாங்கள் போகும்போது அங்கே வந்து இந்த புளி மரம் அதிகமாக இருக்கும், புளியின் தோப்பு இருக்கும். அப்போ வந்து எங்கள் தாத்தம்மா வீட்டு அந்த காட்டில் உள்ள அந்த புளி மரத்தில் ஊர் புளி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்படின்னா சதப்பகுதி அதிகமாக இருக்கும், ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதை பார்த்தாவே எச்சில் ஊறும். அந்த அளவுக்கு அந்த புளி வந்து நான் வந்து போய் மரத்தில் பச்சையாக பறிச்சே சாப்பிடுவேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து அந்த புளி வந்து ரொம்ப உசுறு. அதான் புளி சாதம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் சொன்னதுக்கான முதல் அடித்தளமே அந்த புளியவே நான் சாப்பிடுவேன். அதை தாண்டி புளியில் வெல்லம் கொஞ்சோண்டு பச்சை மிளகாய் போட்டு இடித்து அதை நாங்கள் சாப்பிடுவோங்க. அது வேறு லெவலுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் அங்கே வந்து இந்த ரேஷன் அரிசி ரசம், எங்கள் பாட்டி வீட்டுக்கு போனோம்னா அங்கே வந்து கிடைக்கும். இந்த பாட்டி வீட்டில் எங்கள் அப்பாவை பார்த்த அப்பா அம்மாவுடைய பாட்டி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா களி கம்மஞ்சோறு இப்படி தான் இருக்கும். இந்த ரேஷன் அரிசினா நான் அங்கே போகணும். அப்போ அந்த ரேஷன் அரிசிக்கும் ரசத்துக்கும் காலையில், ஏன்னா இங்கே 2 நாள் 3 நாள் ரசம்லாம் வந்து அப்போ பயன்படுத்தி வச்சுருப்பாங்க. மண்பானையில் இருக்கிறனால அந்தளவுக்கு கெடாது, புளினாவே கெடாது. அந்த பழைய ரசத்தை வந்து அங்கே சாப்பிடுவோம். அந்தளவுக்கு எனக்கு உசுராக இருந்துச்சு அது. அதன் பிறகு இந்த ஊறுகாய் ஒரு மோகம் அப்படிங்கிறது வந்து இன்னமும் தமிழகத்தில் வந்து பரவலாக இருக்கக்கூடிய ஒரு விடயம் தான். அதை தாண்டி புளி வத்தல் குழம்பு இதுமாரி வந்து எவ்வளோ விடயத்துக்கு புளி இல்லாமல் நம்ம வந்து தவிர்க்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா டேஸ்ட் இல்லாமல் போயிடும், பிடிச்சி சாப்பிட மாட்டீங்க, சாப்பிட்லாம் சத்து இல்லாமல் போயிடும். அப்போ இதுக்கெல்லாம் ஒரு மாற்று வழிகள் இருக்குதா அப்படின்னு நம்ம வந்து ஆய்வுக்கு உட்படுத்தும் போது, இது மிகப்பெரிய ஒரு ஆய்வு அப்படின்னோடனே நம்ம வந்து லேப் வச்சு அதில் நம்ம வந்து ஆய்வுபடுத்துகிறோம் அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம போல் நண்பர்கள் பாதிக்கப்பட்டவங்களுடைய அப்டேட்டை திரட்டி அதில் ஒரு சில மாற்றங்கள் செஞ்சு எப்படிலாம் நம்ம பயம் இல்லாமல் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வு தான். ஓகேங்களா? அதை தான் நம்ம அப்படி ஒரு ஆய்வு அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில் இப்போ நம்ம எலுமிச்சை ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், ஓகேங்களா, இதெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு தரக்கூடியது தான். இதிலேருந்து நீங்கள் மாற்றாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டு ஊறுகாய் வந்து நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இது வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெயில், அதாவது பூண்டை நல்லா ஊற வச்சு உப்பு கொஞ்சம் குறைவாகவே போட்டுக்கோங்க ஊறுகாயை பொறுத்த வரைக்கும். அதன் பிறகு நல்லெண்ணெயில் நல்லா வந்து மிளகாத்தூள் போட்டு நீங்கள் கிண்டி நீங்கள் சமைச்சு அதாவது ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் கரண்டி பாட்டில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா பூண்டு ஊறுகாய் ஓரளவுக்கு பெட்ரு தான். ஓகேங்களா? அது புளி கரைச்சல் மட்டும் ஊற்றாமல் அப்படியே வந்து நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் காரஞ்சாரமாக நல்லா காட்டாக இருக்கும். இதுமாரி அதுமாரி இஞ்சி ஊறுகாய் பயன்படுத்திக்கலாம். அதை தாண்டி குறிப்பாக நமக்கான ஒரு சப்போர்ட்டான ஊறுகாய் அப்படின்னா பார்த்தீங்கன்னா வத்தல் ஊறுகாய் எடுத்துக்கோங்க. அதே போல் கோவக்காய் ஊறுகாய், கோவக்காயில் இல்லை விதையை நீக்கிட்டு அதை வந்து நீங்கள் நல்லா ஊறுகாய் மெத்தடில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் கோவக்காய் ஊறுகாய் வந்து பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இதுவுமே ஊறுகாயிலையும் பல வழிமுறைகள் வந்து நமக்கான ஈஸியான ஒரு கட்டமைப்பு இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தயிர் சாதம் விரும்பி சாப்பிட்றீங்க, புளிப்பு தானே அப்படின்னீங்கன்னா தயிரை வந்து குக் பண்ணலாம். நீங்கள் வந்து வீட்டு தயிர், நீங்கள் கடையில் பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட தயிர் மட்டும் வாங்காமல் வீட்டில் உள்ள தயிரை எடுத்து அதை வந்து பாதி துவையாமல், அதாவது எப்படின்னா ரொம்ப புளிச்சு போகாமல் தயிரை வந்து பயன்படுத்திக்கிறீங்க, மோரை பயன்படுத்திக்கிறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதையும் தாண்டி தயிர் சாப்பாடாக சாப்பிட்றீங்கன்னா குக் பண்ணிக்கோங்க. அதாவது தயிர் தாளிச்சிக்கணும். தாளிக்கணும்னா நம்ம எண்ணெய் விட்டு அதில் வரமிளகா, கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து அதில் தயிரை ஊற்றி கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சும்மா தாளித்து விடாமல் ஹீட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதில் உள்ள குட் பாக்டீரியா ஒரு 50% வந்து டவுன் ஆயிரும். அதன் பிறகு சாதத்தையும் அதிலே போட்டு அப்படியே கிளறி சூடாக சுட சுட தயிர் சாதம் சாப்பிட்டுக்கணும். இது வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு தராது. ப்ளஸ் மனசில் உள்ள ஆசையிலிருந்து தீர்த்துக்க முடியும். இதுபோல் வந்து ஒவ்வொரு விடயங்களை சார்ந்து நம்ம வந்து அப்டேட், நம்ம மாற்றங்களை மேற்கொள்ளலாம். புளி வத்தல் குழம்பு சாப்பிட்றவங்களுக்கு நம்ம நாட்டுப்புளி வந்து கொஞ்சம் வீரியமிக்கது தான். அதை வந்து சிட்ரிக் ஆசிட் அளவு அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு குடம்புளியை பயன்படுத்துங்க. குடம்புளி அப்படிங்கிறது வந்து நீங்கள் பயமே இல்லாமல் அதில் ரசம் வச்சு எடுத்துக்கலாம். ப்ளஸ் வத்தல் குழம்புக்கு, புளி குழம்புக்கு பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அதை தாண்டி தக்காளி பயன்படுத்தி இருக்கிறவங்களுக்கு விதையை நீக்கிட்டு பயன்படுத்திக்கங்க. 80% அந்த விட்டமின் சியில் வந்து அந்த புளிப்பில் நம்ம வந்து ஒரு 50% நீக்கிற முடியும். ஒரு 30 to 20% மட்டும் அதில் புளிப்பு இருக்கும் விதையை நீக்கிட்டிங்கன்னா. ஓகேங்களா? அதுமாரி பல மாற்று கட்டமைப்புகள் இருக்கிறதுனால பிடிச்ச உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே தான் இந்த வெண்புள்ளி குணப்படுத்தணும். ஓகேங்களா? இப்போ நான் 1 மந்த்து நான் வந்து சாப்பிடாமல் இருக்கேன்னா ஒரு சில மருத்துவத்துடைய ஆய்வுக்காக நான் சாப்பிடாமல் இருக்கிறேன். ஓகேங்களா? அதுதான் இந்த தகவல். சாரிங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அண்ட் அதே போல் இந்த பதிவுகள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். ப்ளஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் மீண்டும் அடுத்த ஒரு ஹெல்த் டிப்ஸில் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.